ஹாய், ஹலோ, வணக்கம் friends. CK Builders and Construction. நம்ம பார்க்க போகிறது இப்போ பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் பக்கத்தில் NGO colony. Just ஒரு 5 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் வரும். அதிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்ரு NGO colony, SM நகர் சொல்லுவாங்க. எஸ்எம் நகர் பேக் சைடு தான் இந்த லேண்டு நம்ம பார்க்க போகிறோம். 14 சென்ட் இடம், ரோடு பக்கத்துலேயே இருக்குது, ரோடு ஃபேஸிங்கில் தான் இருக்குது. 14 சென்ட் இடம், நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ் ஒரு ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன், எதுக்கு வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பக்கத்துலலாம் நல்ல வீடு. ஆனால் பார்த்தீங்களா, ஒரு ஒயிட் கலர் வீடு, அதெல்லாம் எஸ்எம் நகரில் உள்ள வீடு தான். நியர் பேக்கில் தான் நமக்கு இருக்குது. இன்றைக்கி ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா இது 4 லட்ச ரூபா நம்ம சொல்கிறோம். எஸ்எம் நகரை பொறுத்தளவில் அது வந்து 10 லட்ச ரூபாய்க்கு மேலே போகுது. இது வரும் 4 சென்ட். ஓனருக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் சேலில் பண்ணுறாரு, பயன்படுத்திக்கிடுங்க. இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. பார்த்தீங்களா ரோடு, பார்த்தீங்களா? இதை யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க, நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். நார்த்து ஃபேஸிங், வடக்கு பார்த்த இடம். ஒரு வீடு வைக்கனாலும் சரி, ஒரு குடோன் வைக்கனாலும் சரி, எதுக்குனாலும் நல்லா பக்காவாக இருக்கும். வாங்க, வந்து பார்த்து பேசிக்கலாம், முடிச்சு தரோம். இதே மாதிரி நிறைய இடங்கள் நம்மள்கிட்ட இருக்குது. ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். Thank you friends.